அதை நம்ம வெட்டி டைம் தெரியாமல் புழுவுக்கு போடும்போது புழுவோட பாதிப்பெல்லாம் வருது.
ஓகே.
ஆனால் டாக்டர் சாயில் நீங்கள் ட்ரிப்பிள் விடும்போது வந்து மேலே அப்படி இலை மேலே தெளிச்சிட்டாலே எந்த பாதிப்பும் வர்றது இல்லைங்க.
நீங்கள் தெளித்து டெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், டெஸ்ட் பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து இது 10 நாளைக்கு முன்னால் நாங்கள் தெளித்து பார்த்துட்டோம். அது இலை போட்டபோது ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க.
Okay okay sir. Okay okay sir. அதனால் விவசாய நண்பர்களே, சாருக்கு வந்து இந்த ஒரு கிராப் எடுக்கிறதுக்கு வந்து 2 வாட்டி ஸ்ப்ரே பண்ணிட்டு இருந்தார் அந்த
கெமிக்கல் மருந்து தெளிச்சிட்டு இருந்தாங்க.
மருந்து இல்லைங்களா, அந்த சுருட்டு புழுக்கு பூச்சிக்கு.
ஆமாங்க.
இப்போ
குருத்து புழுவு, இலை சுருட்டு புழுவுக்கு ரெண்டுக்குங்க.
இலை சுருட்டு புழு மட்டும் குருத்து புழுக்கு ஸ்ப்ரே பண்ணிட்டு இருந்தோம்,
குருத்து புழு சார் வஞ்சர பூச்சிக்கெல்லாம் தெளிச்சிட்டு இருந்தோம். சார் வஞ்சர பூச்சி இப்போ அதிகமாக வர்றதில்லை.
வர்றதில்லை, ஸ்ப்ரே இல்லை, அதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதில்ல.
இல்லை பாருங்க, இருக்கு பாருங்க.
அதனால வந்து <laughs> சூப்பர், thank you sir.
நீங்கள் பாருங்க, நீங்கள் காட்டுக்குள்ளே இருக்கான்னு பாருங்க, ஒரு பூச்சி இருக்கான்னு பாருங்க.
அதனால் விவசாய நண்பர்களை வந்து இந்த மாதிரி டாக்டர் சாயிலுங்கிறது வந்து மண்ணின் 3 தன்மைகளும் சரி பண்ணி அந்த செடிக்கு வரக்கூடிய பூச்சிகளையும் வந்து கண்ட்ரோல் பண்ணும், விரட்டியாக வேலை செய்யும் இல்லைங்களா சார்?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ டாக்டர் சாயிலுங்கிறத நோய்க்கும் வேலை செய்யுது, அந்த பூச்சிக்கு பூச்சி விரட்டியாக வேலை செய்யும் இல்லைங்களா சார்?
பூச்சிக்கும் வேலை செய்யும். ஆமாம்.
அனைத்து விவசாய
நம்ம புழுவுக்கு வந்து எந்த பாதிப்பும் வர்றதில்லை.
பாதிப்பு இல்லை, அந்த பூ
வர்றதில்லை. இலை நல்லா சாப்பிடுது, இலை வேஸ்ட் இல்லாமல் சாப்பிடுது.
சாப்பிடுது. அப்போ சார் நம்ம அந்த புழுவோட குவாலிட்டி எப்படி இருக்கும் சார்?
இலை நல்லா சாப்பிடும்போது உங்களுக்கு கூட நல்லா சைஸாக தான் வரும். வியாபாரியும் நல்லா விரும்பி தான் எடுக்கிறாங்க.
நம்ம இதுக்குமே அடுத்த விவசாயத்துக்குமே
இப்போ என்னோடது பார்த்தீங்கன்னா இப்போ 2-3 பேர் 4 பேர் கொண்டு வந்தாங்க மல்பெரி விட்டுங்க. இப்போ கோயம்புத்தூர் மார்க்கெட்டில் நம்மளுக்கு ஒன்று தான் ஃபஸ்ட்டு டாப் ரேட்டாக தான் போயிட்டு இருக்குது.
எத்தனை ரூபாயில டிஃப்ரென்ஸ் இருக்கும் சார்?
ஃபஸ்ட் ரேட்டு நம்மளுக்கு என்ன ஹையஸ்ட் போகுதோ அது மட்டும்தான் போகும்.
ஓ, டாப்பு நம்மளதை விட கீழே என்ன ரேட்டுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும்?
ஆமாம். அது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா வித்தியாசம் இருக்கும்.
ஓ, நம்மளது டாப்ல போயிட்டு இருக்கும்.
டாப்பில் போயிட்டு.
ஏன்னா நஞ்சில்லாத ஒரு உணவு நம்ம புழு சாப்பிடும்போது
ஆனால் தலையை வந்து வேஸ்ட் பண்ணுறது இல்லை, போடுற தலை கம்ப்ளீட்டாக சாப்பிட்ரும்.
சாப்பிட்டுக்கும், பயன்பாடுக்கு வரும்.
ஆமாம்.
ஏன்னா சார் ஒவ்வொரு துளியிலுமே நம்ம
அப்புறம் ரெண்டாவது உங்களுக்கு சத்து நல்லா இருக்கிறனால தலை வந்து கொஞ்சமாக சாப்பிட்டாலுமே அதோட சத்து கிடைச்சிருக்கு.
கெடிச்சிரும் சார் இல்லைங்களா? இலையில கொஞ்சம் சாப்பிட்டாலும்
ஆமாம், நீங்கள் எத்தனை நாளாக போட்டு சருக்காட்டில் இருந்ததுன்னா அது நீங்கள் போட்டு பிரயோஜனம் இல்லை. எவ்வளோ நீங்கள் 2 ஏக்கரா வச்சு வேணாலும் தலை போடலாம்.
<laughs>
ஆனால் வந்து புழு வந்து குவாலிட்டி கிடைக்காது, சைஸ் வராது, குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
இப்போ குவாலிட்டி டாப்ல இருக்கும். ஓகே சார், நம்ம பட்டுப்புழு விவசாயம் செய்யக்கூடிய அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் நம்ம டாக்டர் செல் பற்றி என்ன மெசேஜ் கொடுக்க விரும்புறீங்க?
டாக்டர் சாயில் வந்து இப்போ நீங்கள் வந்து அடியுரம் போட்டு ஓட்டும்போது வந்து எல்லாம் போட்டு ஓட்டுங்க.
ம் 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 ம்
குப்பை சல்பேட் எல்லாம் போட்டு ஓட்டிங்க. ஆனால் அதுவுமே வந்து பாதி போட்டால் போதும். நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் பாதி யூஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஒரு 15 நாள் 20 நாளுங்கிற போது ஒரு 25 நாளுங்கிற போது டாக்டர் சாயில் அப்ளை பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்.